அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். வாழ்க்கையில் வந்து கிரகங்கள் தான் இன்னைக்கு வரைக்கும் கோலோச்சி கொண்டிருக்கின்றன. ரொம்ப உணர்ந்து பார்த்தீங்கன்னா தெரியும். கிரகங்கள் வந்து எப்பயுமே கேரக்டரை மாற்றாது. எந்த ஒரு மனுஷனும் வந்து மனிதன் வந்து மாறக்கூடியவன், காலத்துக்கு தக்கன கொஞ்சம் புத்திசாலித்தனமாக மாறிக்கிடுவான். அது அவனுடைய இயல்பு. அப்போ நாம் வந்து ஜாதக கட்டத்தில் எந்த கிரகம் நீசமாயிருக்கிறதோ அதை பற்றி கூட நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அதான் நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சு இது நீசமாகி போச்சு அப்படின்னு நீங்கள் நினச்சி வந்து கொஞ்சம் தைரியமாக இருக்கலாம். ஆனால் நீசத்தை நோக்கி போய்கிட்டு இருக்கோம், ரன்னிங் ரன்னிங்கில் போய்கிட்டு இருக்கீங்க இல்லையா, அந்த கிரகத்தை வந்து நீங்கள் கவனமாக உற்று நோக்கணும். அப்படி உற்று நோக்கணுங்கும்போது இப்போ வந்து ஒருத்தருக்கு வந்து சனி வந்து மீனத்தில் இருக்கார். சனியிடம் நீங்கள் கவனமாக இருக்கணும். செவ்வாய் மிதுனத்தில் இருக்கிறார். அவர் அடுத்த கட்டம் கடகத்தில் நீசமாக போகிறார். அப்போ செவ்வாயிடம் கவனமாக இருக்கணும். அதற்கு அடுத்து சுக்கிரன். சுக்கிரன் சிம்மத்தில் இருக்கார் அப்படின்னு நீங்கள் எல்லோரும் நினச்சிட்ருக்கலாம், சூப்பர் அப்படின்ட்டு. சூப்பர்லாம் கிடையாது. ஏன்னா அடுத்து போகிற பாயிண்ட் வந்து நீசம். துலாத்தில் சந்திரன், அடுத்து அவர் நெக்ஸ்ட்டு போகிறது எங்கே? விருச்சிகத்தில் நீசம். குரு கரெக்டாக வந்து என்ன சொல்கிறான்னா தனுசில், அவர் அடுத்து நெக்ஸ்ட்டு போகிறது மகரத்தில் போய் நீசம். சூரியன் துலா ஐப்ப புரட்டாசி மாதம் பிறந்த அந்த குழந்தைகளுக்கு சூரியன் வந்து கன்னியில் நிற்கும். அவர் அடுத்து நே எங்கே போகிறாரு? நீசத்துக்கு போகிறார். சரி, புதன் புதன் வந்து கும்பத்தில், அடுத்து அவர் நீசத்துக்கு போகிறார். அப்போ சூரியன் கன்னியில் இருந்தால் அவர் துலாத்தில் நீசமாவார், கவனமாக இருக்கணும். அப்போ சூரியனிடமே கவனமாக இருக்கணும். சந்திரன் துலாத்தில் இருந்தால் சந்திரன் துலாத்தில் இருந்தால் அவர் அடுத்து போய் நீசமாகிற இடம் விருச்சிகம். அதுக்கடுத்து செவ்வாய். செவ்வாய் மிதுனத்தில் இருந்தால் அவர் போய் அடுத்து நீ நீசமாகக்கூடிய இடம் கடகம். அதுக்கடுத்து புதன் கும்பத்தில் இருந்தால் அவர் அடுத்து நெக்ஸ்ட் நீசமாகக்கூடிய இடம் எது? மீனம். அப்போ கவனமாக இருக்கணும். அப்போ குரு தனுசில் இருந்தால் அவர் மகரத்தில் போய் நீசமாக போகிறாரு. அதற்கடுத்து சனி வந்து என்ன சொல்கிறான்னா, சுக்கிரன் சுக்கிரன் வந்து சிம்மத்தில் இருந்தால் அவர் கரெக்டாக வந்து கன்னியில் போய் நீசமாக போகிறார். அதுக்கடுத்து சனி சனி வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஆட்டோமேட்டிக்காக மீனத்தில் இருந்தால் கரெக்டாக வந்து என்ன சொல்கிறான்னா வந்து மேசத்துக்கு வரும்போது நீசம். ராகு ராகு நீசமாகிற இடம் வந்து புதிதாக ஒரு கருத்து சொல்லியிருக்காங்க. ராகு வந்து தனுசில் இருந்தாருன்னு வைங்க, அவர் நெக்ஸ்ட்டு போகிற இடம் விருச்சிகம். அங்கே நீசமாக இப்போ ஏழாம் தலைமுறை ஒரு நடுத்தர ஆதிபத்தியம் முறை நீசம்னு சொல்கிறாங்க. அப்போ அங்கே இருந்தால் நீங்கள் கவனமாக இருக்கணும். அதற்கடுத்து கேது மிதுனத்தில் இருந்துச்சு, மிதுனத்திலேருந்து ரிஷபத்துக்கு போ போகும்போது அங்கேயும் கவனம். அப்போ இதெல்லாம் வந்து நேசத்தை நோக்கி பயணப்படுகின்ற ஆதிபத்தியமுடைய கிரகங்களாக இருக்குது. எல்லா கிரகங்களுக்குமே நீசமாகிற ஒரு இடம் இருக்குது. ஒம்பது கிரகங்களுமே நீசமாகக்கூடிய ஒரு இடம் இருக்குது. அப்போ நம்ம எப்பயுமே எதில் கவனமாக இருக்க வேண்டும் என்று சொன்னால், நேசத்தை நோக்கி போகின்ற கிரகங்கள் தான் உங்களுக்கு அதுமை அதிகமான கொடுமையை பண்ணும். அது என்ன காரகத்துவம் உடையதுங்கிறத பார்த்துடுங்க. என்ன காரகத்துவம் உடையதோ அந்த காரகத்துவத்தை பார்த்து கொள்ளுங்கள். அதன் மூலமாக உங்களுக்கு பிரச்சனைகள் வருவதற்குண்டான சாத்தியக்கூறுகள் கண்டிப்பாக உண்டு. ஓகேவா? அதற்கடுத்து இதற்கெல்லாம் என்ன தீர்வு? இதற்கெல்லாம் என்ன தீர்வு? முதல்ல வந்து எல்லா கிரகமுமே வந்து நமக்கு வந்து நேசமாகக்கூடிய ஒரு ஆதிபத்தியத்தில் இருக்க போது ஏதோ ரேர் அப்படிங்கிறதுனாலையும் எப்பயுமே காலச்சக்கரத்தை வந்து நீங்கள் வந்து கவனமாக பார்த்து கொண்டே இருக்கணும். கவனமாக பார்த்து கொண்டே இருக்கணும். அப்போ கவனமாக பார்த்து கொண்டே இருக்கும்போது அங்கே என்ன நடக்கும் அப்படின்னா, உங்களுடைய வாழ்க்கையில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த கிரகம்தான் நமக்கு இம்சை பண்ண போகிறது என்று சொல், அந்த கிரகத்துடைய திசையோ புத்தியோ அந்தரமோ சூட்சுமமோ பிராணமோ வரும்போது நம்ம என்ன செஞ்சிருக்கோம், என்ன என்ன செய்யணும், கவனமாக இருந்துடும். கவனமாக இருந்தோம். அப்படி கவனமாக இருந்தாச்சுன்னா என்ன நடக்கும்னா, இலகுவாக தப்பிப்பதற்குண்டான வாய்ப்புகள் வந்து கண்டிப்பாக உண்டு. இப்போ ஒருத்தருக்கு வந்து புரட்டாதியில் சாரி கன்னியில் சூரியன் இருக்கார். இப்போ கன்னியில் சூரியன் வந்து நெக்ஸ்ட் அவர் வந்து என்ன சொன்ன நீசமாக போகிறார்.
அப்போ இவர்கள் என்ன செய்யணும்? சூரியனை வலிமைப்படுத்தணும். அப்போ சூரியனை வலிமைப்படுத்தாமல் விட்டு விட்டீர்கள் என்று சொன்னால் தகப்பன் நம்மளை அனாதையாக விட்டுட்டு போயிடுவான். தகப்பன் அனாதையாக விட்டுட்டு போயிடுவான். அப்போ இவங்க என்ன செய்யணும்னா முன்னோர்களுக்கு முறையாக திதி கொடுக்கணும். இந்த ஆயுளை காப்பாற்றக்கூடிய சக்தி நம்மளுடைய முன்னோர்களுக்கு உண்டு. அவர்கள் எந்த ரூபத்தில், நான் எந்த ரூபத்திலே ஏதோ ஒன்று செயல்படுகிறது, அது நம்ம கண்ணுக்கு தெரியாது, உணர்கிறோம். ஆனால் அப்போ புரட்டாசி மாதம் பிறந்த பெண் குழந்தைகளோ ஆண் குழந்தைகளோ தகப்பன் விஷயத்தில் கவனமாக இருக்கணும். தகப்பன் எடுக்கின்ற முடிவு உங்களுக்கு தோல்வியில் போய் முடிஞ்சிடும். ஏன்னா அவர் நெக்ஸ்ட் நேசத்தில் போகிறார். அவர் நம்ம பிள்ளை நல்லா இருக்கணும்னு தான் சொல்லுவார். ஆனால் தகப்பன் வந்து என்ன சொன்னான்னா வந்து அந்த ஜாதகத்தில் நீசத்தை நோக்கி போகிறார். அப்போ நீங்கள் அப்பா எடுக்கின்ற முடிவு தப்பாக போய்விடும் என்பதை நீங்கள் கண கணக்கில் கொள்ளணும். நம்ம அப்பாவையும் காப்பாற்றணும், அந்த காரத்தை உறவை நம்ம காப்பாற்றணும். ஏன்னா நமக்கு அப்பா நீண்ட நாள் வேணும். அதே சமயத்தில் வந்து என்ன சொன்னான்னா அந்த கிரகத்தோடைய மைனஸ் நம்மளை சாடாமல் இருப்பதற்கு சிவபெருமானை வழிபாடு பண்ண ஆரம்பிச்சிடும். நீசமாக இந்த மாதிரி இருந்தால்தான், இல்லாதனால நம்ம போய் ஒன்றும் பண்ண வேண்டாம். இப்போ ஒருத்தருக்கு வந்து என்ன சொன்னால் துலாத்தில் சந்திரன் இருக்கார். துலாத்தில் சந்திரன் இருந்து வந்து அவர் நெக்ஸ்ட்டு அடுத்து போகிறது விருச்சிகத்தில் நீசம். அப்போ தாய் எடுக்கின்ற முடிவு தப்பானதாகத்தான் வரும். அதில் மாற்றமெல்லாம் கிடையாது. தாய் எடுக்கின்ற முடிவு தப்பானதாகத்தான் வரும். அப்போ நம்ம என்ன செய்யணும்? கவனமாக இருக்கணும், கவனமாக இருக்கணும். அப்போ என்ன சொன்னான்னா சந்திரன் என்று சொன்னால் பார்வதி தேவி, அல்லது என்ன சொன்னான்னா சாத்மீகமான பெண் தெய்வம். அவர்களை திங்கட்கிழமை திங்கட்கிழமை நாம் வழிபாடு பண்ணும்போது கண்டிப்பாக பாதிப்பிலிருந்து தப்பித்து கொள்ளலாம். அதுக்கடுத்து செவ்வாய், செவ்வாய் நீசமாக போகிறது அப்படின்னா இளைய சகோதர ஸ்தானாதிபதி விஷயத்தில் கவனமாக இருங்கள். இளைய சகோதர ஸ்தானாதி விஷயத்தில் கவனமாக இருங்கள். அல்லது உங்களுடைய லக்கணத்திற்கு உங்களுடைய லக்கணத்திற்கு வந்து என்ன சொன்னான்னா அந்த நீசப்பாக போகின்ற கிரகம் என்ன ஆதிபத்தியமோ அந்த காரக உறவு உங்களை ஏமாற்றப் போகிறது என்பது அர்த்தம். ஏமாத்திடுவாங்க, அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அப்போ நம்ம என்ன சொன்னோம்? முருகப்பெருமானை கையில் பிடிச்சிக்கிடணும் நமக்கு அந்த மாதிரி இருந்தால். அதற்கடுத்து குரு குரு வந்து நேசமாக போகிற ஆதிபத்தியத்தில் நம்ம ஜாதகத்தில் வந்து தனுசில் போய் உட்காந்துருந்ததுன்னா நெக்ஸ்ட்டு வந்து என்ன சொன்னான்னா அது மகரத்தில் போய் நீசத்தன்மையை தான் அடையும். ஏன்னா அந்த ஈர்ப்பு சக்தி தான் அந்த கிரகத்திற்கு இருக்கும். அந்த கிரகத்தால் வந்து என்ன சொன்னால் பெரிய சாதனைகள் நமக்கு வந்து கிடைக்காது. அப்போ நம்ம என்ன செய்யணும்? பெற்ற குழந்தைகளால் பெற்ற குழந்தைகளால் நமக்கு குரு ஆதிபத்தியம் உடையவராக யாரே ஒருத்தரை மதித்து வச்சுருப்போம். அந்த மதிக்கத்தக்க நபர் ஒரு ஒரு நபர் வந்து நம்ம என்கிட்ட சொல்கிறார், எவ்வளவு தூரத்திற்கு வந்து ஒரு ஜாதகத்தில் வந்து என்ன சொன்னான்னா, ஒரு மனிதனை நான் நம்பினேன் சார், என்கிட்ட ஒரு பத்து லட்ச ரூபாய் ஆட்டையை போட்டு போயிட்டான் அப்படிங்கிறாரு. அவர் ஜாதகத்தில் குரு நீசம், குரு நீசம். ஆனால் நான் வாழ்க்கையில் வந்து அந்த மாதிரி ஒரு எவ்வளோ நம்பிக்கை வச்சுருந்தேன் தெரியுமா சார் அப்படிங்கிறார். உங்கள் ஜாதகத்தில் குரு நீசம் இல்லை சார், நீங்கள் கவனிக்கலையா அப்படிங்கும்போது, ஆமாம் சார் நான் அதை ஜீரணிச்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி அவர் பெருந்தன்மையாக சொல்கிறார். ஆனால் இருந்தாலும் மறக்க முடியாது. அதுக்கடுத்து சுக்கிரன். சுக்கிரன் சிம்மத்தில் இருக்கார் அப்படின்னு வைங்க, கண்ணில் போய் நேசமாகர். அப்போ என்ன சொன்னா, கணவனை அல்லது மனைவியை நீங்கள் நம்ப முடியாது, நம்ப முடியாது. இதெல்லாம் தெரிஞ்சுக்கிடுங்க. அப்போ வந்து தெரியும், இது இப்படி மனைவியை நம்பாமல் அப்புறம் என்னையா செய்யணும், உன் தலையெழுத்து அது, அதை யாராலையும் ஒன்றும் செய்ய முடியாது. எனக்கு தெரிஞ்ச ஒரு ஜாதகம் சிம்மத்தில் வந்து சுக்கிரன். இன்னைக்கு வரைக்கும் அந்த அம்மா வந்து என்ன சொன்னால் கணவனை மதிக்காது. இந்த காலத்துக்கு ஏழு கூடையவனாக போயிட்டார். அஞ்சில் போய் கோணம் ஏறி இருக்கு. அஞ்சில் போய் கோணம் ஏறி இருந்தாலும் என்ன சொன்னான்னா அடுத்த செகண்ட் கீழே இறங்குவார். அப்போ அந்த பெண்ணுக்கு கண்டிப்பாக என்ன சொன்னான்னா கணவன் மனைவிக்குள் வந்து கருத்து வேறுபாடு, ஒருத்தரை ஒருத்தர் வந்து புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு ஆதிபத்தியம் இருபத்தி ரெண்டு வருஷ கல்யாண வாழ்க்கையில் இன்றைக்கும் இல்லை, போராட்டமாக இருக்குது. அந்த அம்மாவுக்கு எப்பயுமே இந்த சுக்கிரன் சார்ந்த விஷயத்தில் பூரா தோல்வி தான் வருது. என்ன காரணம்னா என்ன சொன்னேன்னா அவ நம்பிக்கை அதிகமாக இருக்கும். ஏன்னா அடுத்து போகிற வீடு வந்து என்ன சொன்னால் அவ நம்பிக்கை அதிகம் அதிகமாக உள்ள வீடு இல்லையா? புதன் என்று சொன்னால் இரட்டைத்தன்மை. அப்போ அவங்களெல்லாம் பார்க்கும்போது பரிதாபமாகத்தான் இருக்கும், கண்டிப்பாக பரிதாபமாக இருக்கும். அப்போ என்ன சொல்கிறான்னா, நீங்கள் மகாலட்சுமியை வந்து கெட்டிப்பாக கெட்டியாக பிடிச்சிக்கிடணும். மகாலட்சுமியை கெட்டியாக பிடிக்க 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 என்ன சொன்னால் கஷ்டம் குறையும், குறையாமலாம் போகாது. அதற்கடுத்து சனி. சனின்னா என்னது? தொழில். எனக்கு மீனத்தில் வந்து ஒரு மனிதனுக்கு சனி இருந்து அவர் நீசமாக போகிறாரோ, துலாத்தில் சனி இருந்து துலாத்தில் தனிக்கு சனி உச்சம், ஆனால் அடுத்து போய் அவர் நீசமாக போகிற இடம் வந்து என்ன சொன்னால் எது? விருச்சிகம். அப்போ என்ன செய்யும்? தொழிலாளர்களிடம் உங்களுடைய வேலைகளிலும் நீங்கள் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா உங்களை காலை வாரி விட்டுரும். அதே மாதிரி ராகு, கேது. கேது மிதுனத்திலிருந்து வந்து ரிஷபத்துக்கு வரக்கூடிய ஸ்டேஜில் இருந்தாருன்னா ஞானத்தால் பக்தியால் ஒரு ஏமாற்றம் உண்டு. அதே சமயத்தில் தனுசில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ராகு இருந்து ரிச விருச்சிகத்திற்கு ஆண்டி கிளாக் வயசில் வரும்போது என்ன சொன்னான்னா, அந்த காரகம் என்று சொல்லக்கூடிய ராகு எந்த இடத்திற்கு வரப்போகிறாரோ அந்த இடத்துல வந்து என்ன சொன்னான்னா கண்டிப்பாக நீசமாக போகிறார் என்ற அர்த்தம். அப்போ நீசமாக போகிறார் என்ற அர்த்தம் அப்படின்னு சொல்லி வரும்போது கண்டிப்பாக பாதிப்புகள். இதெல்லாம் நீங்கள் மைண்டூட்டாக கவனித்தா தான் ஜோதி நாம் வந்து ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய கிரகம் என்று எது இருக்கிறதுங்கிறத அப்படியே நம்ம கட்டம் கட்டி பார்த்துக்கணும். பார்த்துட்டோம்னா என்ன செய்யணும்னா ஓரளவு அதற்குண்டான வழிபாடு முறைகளை நீங்கள் முறையாக செய்தீர்கள் என்று சொன்னால் அந்த கிரகத்தோடைய தாக்கத்தை குறைப்பதற்கு அதுட்டு தான் போய் மண்டி போடணும், எதாவது கெடுத்துறாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி இல்லாமல் இருந்தது, நீங்கள் பாட்டுக்கு யதார்த்தமாக இருந்தீர்கள் என்று சொன்னால் நீசமான கிரகத்தை விட நீசத்தை நோக்கி போகி போகின்ற கிரகம் உங்களுடைய வாழ்க்கையில் பெரிய அவமானத்தை வந்து என்ன சொன்னான்னா வந்து கண்டிப்பாக சந்திக்க நேரிடும். அதற்கடுத்து என்ன சொன்னான்னா வந்து கடகத்தில் யாருக்கு சுக்கிரன் இருந்தாலும் மாமியார் பிரச்சனை கண்டிப்பாக உண்டு. மாமியார் பிரச்சனை கண்டிப்பாக உண்டு. அதுலேயும் கவனமாக இருக்கணும். இப்போ இதெல்லாம் ஜோதிடத்தில் வந்து ஒவ்வொன்றும் தெரியணும். ஒவ்வொன்றும் தெரிஞ்சு வந்து என்ன சொன்னான்னா வந்து குழந்தைகளுக்கு என்னென்ன கிரகங்கள் வந்து நீசத்தை நோக்கி போய் கொண்டிருக்கிறது, உச்சத்தை நோக்கி போய் கொண்டிருக்கிற கிரகம் வந்து நன்மை செய்யும். இப்போ ஒருத்தர் வந்து என்ன சொன்ன கும்பத்தில் வந்து என்ன சொன்னான்னா சுக்கிரன் இருக்கிறார். அதுக்கடுத்து அவர் போய் உச்சமாக போகின்ற இடம் மீனம். கண்டிப்பாக வந்து என்ன சொன்னான்னா வந்து கீழே விழுந்து எந்திரிச்சு நடந்துருவாங்க, உறுதியாக நடந்துருவாங்க. கன்னியில் வந்து தனுசு இருக்குது, துலாத்தில் போய் உச்சமாக போயிடுறாரு, சனியால் வந்து நன்மை கிடைச்சிரும். தனுசில் வந்து செவ்வாய் இருக்கிறது, மகரத்தில் போய் உச்சமாக போகிறது, நன்மை கிடைச்சிரும். சிம்மத்தில் புதன் இருக்கிறது, கன்னிக்கு வரப்போகிறது. அப்படிங்கும்போது அது மூலத்திரிகான வீடு, அங்கே அந்த புதனால் நன்மை கண்டிப்பாக உண்டு. பங்குனி மாதத்தில் போய் ஒரு குழந்தை பிறந்திருந்தால் கண்டிப்பாக என்ன சொன்னால் சூரியனால் ஒரு லாபம் உண்டு. ஏன்னா சூரியன் மேசத்தில் போய் உச்சமாகி விடுவான், உச்சத்தை நோக்கி தானே போகிறாரு, அப்போ நன்மை ஆகிவிடும். சந்திரன் வந்து என்ன சொன்ன மேசத்தில் இருந்தால் அதுக்கடுத்து அவர் ரிஷபத்தில் போய் உச்சம், அப்போ அந்த சந்திரனால் வந்து ஒரு நன்மை உண்டு. அப்போ இப்படியெல்லாம் ஜோதிடம் வந்து நன்றாக எடுத்து சொல்லப்படுகிறது. அப்போ நாம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டியது நீச கிரகத்தை விட நீசத்தை நோக்கி போய் இருக்கின்ற கிரகத்திடம் வந்து நீங்கள் கவனமாக இருக்கணும். எல்லாருக்கும் இல்லைன்னா பரவாயில்ல, இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த வீடியோ. எல்லாருக்கும் தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். நிறையா பேர் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்பிட்டு இருந்தீங்க. நீ காலையில் ஒரு எமர்ஜென்சி வேலை, எமர்ஜென்சி வேலைன்னா ஜோதிட சாஸ்திரத்தில் ஒரு மனை வாங்கி மனையை கட்டி அந்த வீட்டில் வந்து என்ன சொல்கிறான்னா இரண்டு சக்கரங்கள் வந்து பூமிக்கு அடியில் பதிக்கணும். ஒன்று குபேர தனாகர்ஷண யந்திரம், ஒன்று ஸ்ரீ சக்கரமும் சுதர்சன சக்கரத்தையும் பூமியில் வந்து பதிக்கணும். அப்படி நான் வந்து என்னுடைய வீட்டுக்கு வந்து நான் வந்து நானே என்னுடைய குருநாதர் சொல்லி கொடுத்து நானே போட்டு வந்து ரெண்டாயிரத்தி எட்டில் போட்டேன். இன்றைக்கி பதினேழு வருஷம் ஆகுது. அந்த சக்கரத்துடைய வேல்யூஷன் ரொம்ப மகிமையானது. நிறையா பேர் நம்மகிட்ட ரொம்ப நல்ல கஸ்டமர்கள் வருவாங்க. அவங்கக்கிட்ட வீடு கட்டும்போது இந்த மாதிரியெல்லாம் செய்யணுன்னா நிறையா பேர் எனக்கு ரொம்ப நல்ல கிளைண்ட்டெல்லாம் வந்து விவரம் சொல்லி இது செஞ்சுருங்க, செலவு பார்க்கக்கூடாது. நிறையா பேர் பண்ணி கொடுத்துருக்கேன். எல்லோரும் நல்லா இருக்காங்க, சூப்பராக இருப்பாங்க, நல்லாயிருக்கும் சார் அப்படிம்பாங்க. ஆனால் என்கிட்ட வந்து பேராசை மட்டும் பட்டு வந்துட்டான்னு வைங்க, அடுத்து அடுத்து அடுத்துன்னா செஞ்சு கொடுக்க மாட்டேன்றேன். என்ன காரணம்னா என்னத்தை சா வந்து சார் ஒரு ஒரு ஆண்டுகள் வந்து ஒரு நல்ல காரியம் நடந்து விட்டால் அதுக்கு அடுத்த ஆண்டு வரைக்கும் பொறுமையாக இருந்தால் அதை ரசித்து ருசிக்கணும். அடுத்து நெக்ஸ்ட்டு அடுத்து நெக்ஸ்ட்டு அப்படின்லாம் ஒன்றும் பண்ணலாம் முடியாது. பண்ணோம்னா வந்து என்ன சொல்கிறான்னா ஒரு காரியம் தோற்று போயிடும், இவனால் இதை தாங்க முடியாது. அப்போ எல்லா மனிதருக்குமே ஜோதிடத்தில் வந்து ஒரு பெரிய நன்மைகள் இருக்கிறது. அதை நல்ல குருவிடம் தெரிந்து வெற்றி பெறுங்கள். கண்டிப்பாக வந்து என்ன சொன்னால் உங்களுக்கு நன்மை கிடைக்கும் என்று கூறி மீண்டும் மீண்டும் இந்த தமிழ் புந்தாடு புத்தாண்டு சூரியனை ராஜாவாகவும் மந்திரியாக சந்திரனையும் கொண்டு பிறந்துள்ளது. அற்புதமான சுவாதி நட்சத்திரத்தில் போய் பிறந்திருக்கிறது. அதற்கடுத்து அற்புதமான வந்து பிரதமை திதி பிரதமை திதி காலையில் எட்டு பத்து வரைக்கும் இருந்தது. சுவாதி ஃபுல்லாக இருக்குது. சுவாதி வந்து என்ன சொன்னால் நைட்டு ஃபுல்லாக நைட்டு வரைக்கும் இருக்குது. அதனால் இன்றைய நாள் ஒரு அற்புதமான ஒரு நட்சத்திரத்தில் நரசிம்மர் அவதரித்த நட்சத்திரத்தில் போய் பிறந்திருக்கிற காரணத்தினால இந்த வருடம் எல்லாருக்கும் நன்மை கிடைக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதிராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம்.